கோவையில் தேர்தல் விழிப்புணர்வு வாகனத்தை ஆட்சியர் துவக்கி வைத்தார். வரும் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறவுள்ள நிலையில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவினை உறுதி செய்யும் வண்ணம் பல்வேறு விதமாக விழிப்புணர்வு நடத்தப்பட்டு வருகிறது. அதன்படி கோவை மாவட்டத்தில் நூறு சதவிகிதம் வாக்குப்பதிவினை உறுதி செய்யும் விதமாக நடமாடும் தேர்தல் விழிப்புணர்வு வாகனத்தை கோவை மாவட்ட ஆட்சியர் கிராந்திகுமார் துவக்கி வைத்தார். செய்தி மக்கள் தொடர்பு துறை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்த நடமாடும் வாகனத்தின் மூலம் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் தேர்தலில் நேர்மையாக வாக்களிப்பது குறித்தும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காணொலிகள் ஒளிபரப்பு செய்யப்பட உள்ளன. இந்த விழிப்புணர்வு வாகனமானது நகர பகுதி மட்டுமின்றி மாவட்டத்தில் உள்ள ஊரக பகுதிகளின் முக்கிய இடங்களுக்கும் சென்று விழிப்புணர்வு ஏற்படுத்த பயன்படுத்தப்பட உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
நம்ம கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நம்ம கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சி, பொள்ளாச்சி கான்ஸ்டிடுவன்சி, நம்ம மேட்டுப்பாளையம் வந்து நீலகிரி கான்ஸ்டிடுவன்சியில் வருது. இது எல்லா கான்ஸ்டிடுவன்சியும் சேர்ந்து நம்ம மாவட்டத்தில் வாக்களிப்புற சதவீதம் வந்து அதிகரிக்கிறதுக்கு பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகள் நம்ம பண்ணிகிட்ருக்கோம். அதில் குறிப்பாக சொல்ல போனால் நம்ம கான்சன்ட்ரேஷன் வந்து ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் பது பதினெட்டு பத்தொம்போது மற்றும் இருபதுலேருந்து இருபத்தொம்போது அந்த வயதில் இருக்கிறவங்க முதல்ல நம்ம வாக்காளர் பட்டியலில் சேர்த்துருக்கோம். அவங்க எல்லாரும் ஓட்டளிக்க வேண்டும்னு சொல்லிட்டு நம்ம கான்சென்ட்ரேட் பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் நம்ம நடத்தி கொண்டு வரோம். ரெண்டாவது நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறக்கூடிய ஒரு கான்ஸ்டிடுவன்சின்னு பார்த்தா அது வந்து அர்பன் ஓட்டர்ஸ். நம்ம ஓட்டிங் பர்சன்டேஜ் நம்ம பார்த்தோம்னா லோவாக இருக்கிறது வந்து குறிப்பாக கார்பரேஷனில் இருக்கக்கூடிய பகுதிகள். அதில் விழிப்புணர்வுக்காக நம்ம வீடியோஸ் தயாரித்து இந்த மாதிரி வீடியோ வண்டியில் வந்து நம்ம சிட்டியில் பல்வேறு இடத்துல வச்சுட்டு நம்ம டிஸ்பிளே பண்ண போகிறோம். கார்பரேஷனில் இருக்கிற மீடியா டவர் மற்றும் அங்கே இருக்கிற ஏவி ஸ்க்ரீன்ஸில் எல்லாத்தையுமே இந்த விழிப்புணர்வு போர்ட்ஸ் வந்து நம்ம வச்சிட்ருக்கோம். அதிகமாக மக்களோட இன்வால்மெண்ட்டுக்காக நம்ம சிட்டியில் இருக்கக்கூடிய பல்வேறு என்ஜிஓஸ், நம்ம ரோட்ரி இருந்தாலும் லயன்ஸ் கிளப் இருந்தாலும் பல்வேறு என்ஜிஓஸ் கூட நம்ம தொடர்ந்து வேலை செஞ்சிட்ருக்கோம். அந்த என்ஜிஓஸ் எல்லாருமே ஒருங்கிணைந்து ஒரு குரூப் ஃபார்ம் பண்ணியிருக்கோம். அவங்களோட ஒத்துழைப்பு வாங்கி இந்த முறை நாங்கள் கான்சென்ட்ரேட் பண்ணுறது ஏன்னா நம்ம தொடர்ந்து இந்த செல்ஃப் ஹெல்ப் குரூப் இது எல்லாமே வந்து லோவர் ஸ்ட்ராட்டாக தான் கேட்டர் பண்ணுறது. கேட்டட் கம்யூனிட்டிஸ், அதிகமான வருமானம் இருக்கிற பகுதிகளில் அங்கே ஓட்டர் பர்சன்டேஜ் வந்து கம்மியாக இருக்குது. அந்த ஏரியாவில் இந்த என்ஜிஓஸ் இன்வால்வ் பண்ணி அவங்களோட ஒத்துழைப்போடு நம்ம ஓட்டர் பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த முறை வந்து நம்ம ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். மீடியாவில் இருக்கிற உங்கள் அனைவரும் ஒத்துழைப்பு, இந்த விழிப்புணர்வு மெசேஜ் வந்து பொதுமக்கள்கிட்ட கொண்டு போய் இந்த முறை கோயம்புத்தூர் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஓட்டிங் கொண்டு வரதுக்கு நம்ம அனைவரும் சேர்ந்து வேலை செய்வோம்னு இந்த நேரத்தில் தெரிவித்துக்கொள்கிறோம். ஏற்கனவே நம்ம ஒவ்வொரு தொகுதிக்கு ரெண்டு எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் வந்திருக்காங்க கமிஷன்லேருந்து. அவங்க ஒரு எலெக்ஷன் கமிஷன்லேருந்து நமக்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கைகள் வந்து ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. நம்ம எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி ஒவ்வொரு தொகுதிக்கும் மூணு மூணு டீமு மூணு ஷிஃப்டில் அப்படி பார்த்தோன்னா நம்ம ஒம்பது ஒம்பது டீம் இருக்குது எஃப்எஸ்டி எஸ்எஸ்டி. நீங்களும் பார்த்துருப்பீங்க. தொடர்ந்து வந்து அவங்க வெஹிக்கிள் செக்கிங்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, மானிட்டரும் பண்ணிட்டு இருக்காங்க. சி விஜில் என்கிற ஆப்பில் வந்து எனி வயலேஷன் ரிப்போர்ட் பண்ணலாம் பொதுமக்கள். அதில் வர கம்ப்ளைண்ட்ஸ் எல்லாமே ஹண்ட்ரட் மினிட்ஸ்க்குள்ளே வந்து நம்ம மானிட்டர் பண்ணிட்டு இருக்கோம். எக்ஸ்பெண்டிச்சர் அப்சர்வர்ஸ் குறிப்பாக மீட்டிங் நடத்தி அவங்க கொடுத்த டிரெக்ஷன்ஸ், இதில் பேங்க்ஸ்க்கு ஒரு பெரும் பங்கு இருக்குது. அதனால லீட் பேங்க் மேனேஜர் இன்வால்வ் பண்ணி எல்லா பேங்க்ஸ் கிட்டையும் எனி டவுட்ஃபுல் டிரான்சாக்ஷன், சின்ன சின்ன அமௌண்ட்ஸில் நிறைய விட்ராவல் நடக்குது. ஏன்னா மீடியா நம்பர்கள் பல்வேறு பேர் இது ஹைலைட் பண்ணியிருக்கீங்க, இந்த ஜிபே இந்த மாதிரி ஆன்லைன் டிரான்சாக்ஷன்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு.
இன்னும் எலெக்ஷன் கிட்ட வரும்போது ஒரு one week two weeks before polling வந்து எல்லா பேங்க்ஸோட நோடல் ஆஃபீஸர்ஸும் கூப்பிட்டு இந்த டிரெக்ஷன்ஸ் கொடுக்க போகிறோம். அந்த மாதிரி ஏதாவது டவுட்ஃபுல் டிரான்சாக்ஷன்ஸ் இருந்தால் அது ஃப்ளாக் பண்ண சொல்கிறோம். அது இல்லாமல் நம்ம எக்ஸ்பெண்டிச்சர் மானிட்டரிங்காக நம்ம நியூஸ் மீடியா மானிட்டர் பண்ணுறதுக்கு ஒரு M C M C committee, paid news monitor பண்ணுறதுக்கு கமிட்டி, ஷேடோ எக்ஸ்பெண்டிச்சர் ரெஜிஸ்டர்ஸ் வந்து மெயின்டைன் செய்யப்படும். எல்லா வேட்பாளர்கள் வரும்போது எக்ஸ்பெண்டிச்சர் மானிட்டரிங்கான அறிவுரைகள் அவங்களுக்கு கொடுத்துட்டு அவங்களுக்கு ரேட் சார்ட்டும் கொடுத்துருக்கோம். இங்கே ஒரு ஷேடோ ரெஜிஸ்டர் என்னென்ன செலவு அவங்க பண்ணிட்டு இருக்காங்களோ அது அதுக்கான கணக்கு வந்து நம்ம ஆஃபீஸ்லேயும் மெயின்டைன் பண்ணுறோம். எந்த இதுவுமே வந்து மாடல் கோட் வயலேஷன் கிடையாது. நீங்கள் மாடல் கோட் வயலே கைட்லைன்ஸ் வந்து முழுசாக படிங்க. எந்த வயலேஷனும் எந்த இதில் கிடையாது. நம்ம சிட்டியில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தான் யூஸ் பண்ண முடியும். எந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்கோ அதை தான் யூஸ் பண்ண.